26, 27 கடலில் போய் மீன் பிடிக்க போய் ரொம்ப தத்தளித்து படாத பாடுபட்டு ரொம்ப கடலில் தூக்கிட்டு போய் அந்த எண்ணெய் எடுக்கிற பிரிட்ஜில் போய் அதில் ஒரு போட்டு போட்டு உள்ளே ஓடி அதில் 6 பேரும் ஏறி அவங்க எங்களை காவந்து பண்ணி சாப்பாடு போக்குவரத்து டீ காப்பிலாம் கொடுத்து 2 நாள் எங்களை அவங்களை காவந்து பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்து முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஹெலிகாப்டர் அனுப்பிச்சு எங்களுக்கு உயிர் பிச்சை கொடுத்து வாழ்வாதாரம் கொடுத்து கரையில் கொண்டாந்து இறக்கி விட்டாங்க. ஐயா அவர்களுக்கு நன்றி.
காலைல நாங்கள் போட் எட்டு போக்குள்ள இல்லை வலை எடுக்கலாம் போயிருந்தோம் காலைல 27ஆம் தேதி. அந்த வலை என்னம்மா செஞ்சு அந்த தண்ணியோட வேகம் எங்களை இழுத்துன்னு மேலே போய் போச்சு. ரிட்டர்ன் வரக்குள்ளே நாங்களால் வர முடியல. இன்னொரு போட்டை ஹெல்ப்பு கூட இவர் இருந்தார். அப்போ இவரை பார்த்து நாங்கள் ஹெல்ப்பு கூடக்குள்ள இவர் போட்டு இன்ஜினு பெருசு. அந்த இன்ஜினில் நாங்கள் 2 தடவை ட்ரை பண்ணோம். ட்ரை பண்ணக்குள்ளே எங்களால் முடியல. அது முடியல ஏன்னா அந்த டீசலுக்கும் அந்த டேங்குக்கும் இன்ஜினுக்கும் ஒரு டீசல் ஓஸ் வரும், அது கட்டாகி போச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் பழைய போட்டு எங்கள் போட்டுக்கே வந்தோம். எங்கள் போட்டில் என்னென்னா டீசல் கிடையாது. அந்த காற்று வேகத்துக்கே நாங்கள் அலைஞ்சினே போனோம். சித்திரப்பேட்டை பாலம் இருக்குல்ல, அங்கே கிட்ட போன உடனே ரொம்ப நேரம் ஆச்சு. கிட்ட போனோம் இதான் எங்களுக்கு உயிர் தப்பிக்க சான்ஸுன்னு சொல்லிட்டு அங்கே கிட்ட போய் ஏறிட்டோம். ஏறக்குள்ளே என்ன நாங்கள் ஒண்டி ஒண்டி ஒண்டியாக ஏறிட்டோம். ஏறி முடித்த பிறகு போட்டு அந்த பாலத்தில் இடித்து உடஞ்சி உள்ளே ஓடி போச்சு. அதுக்கப்புறம் ஹெல்ப்புக்கு நாங்கள் இது பண்ணதால் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் மூணு மூணு பேராக ஏற்றிட்டு வந்து கரையை இறக்கி விட்டாச்சு. அவங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், எங்களால் கரையை வந்திருக்க முடியாது. அவங்க ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
வலை வந்து இந்த அறிவிப்பு வர்றதுக்கு முன்னே போட்டாச்சு. நாங்கள் ஒரு 4 நாளாக இருந்து தான் பார்த்தோம். சரி போய் அந்த டைம் கடல் கொஞ்சம் மிதவலாக இருந்ததால் சரி போயிட்டு ஓடியாந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனது. போன உடனே கடல் ரொம்ப வேகமாகிடுச்சு. போன உடனே திருப்பி வர முடியல. சரி எப்படியாவது இந்த ஆளுங்களை எல்லாரையும் நம்ம ஏற்றிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி என்னும் போது உள்ளே பூர முடியல. பூர முடியாததால் நாங்கள் என்ன செஞ்சோம், சரி சித்திரப்பட்ட பயிலுக்கு போயிட்டால் நம்ம சேஃப்டியாக இருக்கலாம், நம்ம ஊருக்கு போய் தகவல் கொடுத்தா நம்ம ஊர் ஏதாவது ஸ்டெப் எடுப்பாங்கன்னு சொல்லி தான் நாங்கள் உயிரை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அங்கே போயிட்டோம். மற்ற அப்புறம் ஏதோ நடந்து எல்லாம் மீடியா கிட்டே எல்லாம் உதவி பண்ணதால் அப்புறம் முதலமைச்சர் ஐயா உதவியால் எப்படியோ ஹெலிகாப்டரில் வந்து சேர்ந்துட்டோம்.